எலும்பு கூட ஆயிடுச்சு, அடக்கம் பண்ணி இதாகி எ- எலும்பு கூட ஆயிடுச்சுன்னா என்ன ஆயிடுச்சு? இதுக்கு மேல ஹோப் ஏதாவது உண்டா? அவ்வளவுதான், அவ்வளவுதான். எலும்பானதுக்கு அப்புறம் அவ்வளவுதான்றாரு. அந்த கண்டிஷனுக்கு போயிருந்தா கூட கடவுள் சொல்றாரு, நான் உன்னை உயிரோடு எழுப்புவேன்ற. அதாவது செத்தது அப்படின்னு சொன்னா இப்படி உசுறு போய் சாவுறது மட்டும் சாவுன்னு நினைச்சுக்காதீங்க. இது வந்து உங்க சந்தோஷம் அப்படி இருக்கலாம், மேபி அவ்வளவுதான், ட்ரை போன்ஸ் மாதிரி. உங்க ஃபைனான்ஸ் அப்படி இருக்கலாம், ஒரு ட்ரை போன்ஸ் மாதிரி, ஒன்றும் இல்லைங்க, காஞ்சி போச்சுங்க. மேபி ஒரு ரிலேஷன்ஷிப், என் உறவே ஒரு மாதிரி ட்ரை போன்ஸ் மாதிரி ஆயிடுச்சுங்க, ஒன்றும் இல்லை அப்படின்னு இருக்கலாம். வாழ்க்கையில ஏதோ ஒரு உலர்ந்த நிலையை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பீங்கன்னா இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, என் ஆவியை நான் அனுப்புவேன், ஆமென், நான் உன்னை உயிர்ப்பிப்பேன். ஆமென். When spirit comes, life comes.